மக்கள் ராஜ்ஜியம் கட்சி சார்பில் போயர்களின் வாழ்வுரிமைக்கான மாபெரும் போராட்டம். சென்னை சேப்பாக்கம் சிவானந்தா சாலையில் மக்கள் ராஜ்ஜியம் கட்சி சார்பில் போயர்களின் வாழ்வுரிமை பாதுகாக்க வேண்டி மாபெரும் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு கட்சியின் மாநில செயலாளர் ஏ. ராஜா வரவேற்புரையாற்றினார். தொடர்ந்து அமைப்புச் செயலாளர் டாக்டர் வடிவேலன் பி ஜே தலைமை தாங்கினார். போராட்டத்தில் நிறுவன தலைவர் பி ஆர் சிவசாமி போராட்டத்தின் கோரிக்கைகளை முன்வைத்து கோஷங்களை எழுப்பி சிறப்புரையாற்றினார். போயர் சமூகத்தை ஆதரித்து அதிமுக முன்னாள் அமைச்சரும் அமைப்பு செயலாளருமான டி ஜெயக்குமார் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த நிறுவன தலைவர் பி ஆர் சிவசாமி கூறுகையில், போயர் சமூக மக்கள் மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பல்வேறு இடங்களில் வீட்டுமனை பட்டா இல்லாமல் வசித்து வருகிறார்கள். அவர்களுக்கு உடனடியாக நிரந்தர வீட்டுமனை பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தொன்று திமுக அளித்த ஐநூற்று ஐந்து தேர்தல் வாக்குறுதிகளை அரைக்குறையாக நிறைவேற்றிய திமுக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழ்நாட்டில் முழு பூரண மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தாத தமிழக அரசை கண்டிக்கிறோம். அதேபோல் கட்டுமான பொருட்களின் விலையேற்றத்தை தடுத்து நிறுத்தாத தமிழக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். போயர்களுக்கு தனி நலவாரியம் அமைக்க வேண்டும் என்று பலமுறை வலியுறுத்தி கோரிக்கை அளித்தும் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று திமுக தேர்தல் வாக்குறுதி அளித்தும் இதுவரை அமைக்காததற்கு கண்டனம் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இளைஞர்கள் போதை கலாச்சாரத்தால் சீரழிவது தடுக்காமல் இருப்பதையும் கண்டிக்கிறோம். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதாக இவர்கள் ஆட்சி அதிகாரம் மிக மோசமானதாக இருப்பதாக கூறினார்.
வீரபோயர் இளைஞர் பேரவையின் நிறுவனர். இன்றைய தினம் சென்னை சேப்பாக்கம் சிவானந்த சாலையில் போயர்களின் வாழ்வுரிமைக்கான போராட்டம் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்களுடைய தேர்தல் நிலைப்பாட்டை நாங்கள் கூடிய விரைவில் எடுப்பதற்கான முடிவுகளை இன்னும் ஓரிரு தினங்களுக்குள் அது பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக அறிவிப்பதோடு மட்டுமல்லாமல் போலி வாக்குறுதிகளை திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்து இந்த ஒடுக்கப்பட்ட மக்களை வஞ்சித்து வந்ததாக தான் சொல்ல முடியும். ஒரே ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் இரண்டாயிரத்தி ஆறிலே திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையிலே போயர் நலவாரியம் அமைக்கப்படும், அனைத்து உட்பிரிவுகளையும் ஒன்றாக இணைத்து ஒரே சாதியாக அறிவிக்கப்படும் என்று வாக்குறுதிகளை கொடுத்திருந்தார்கள். ஐந்து ஆண்டுகள் ஆட்சி முடிந்து அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் மீண்டும் இரண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலிலே அதே கோரிக்கைகளை வைக்கிறார்கள். ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு அந்த ஐந்தாண்டு பத்தவில்லையா என்பதை இந்த மக்கள் ராஜ்யம் கட்சி சார்பாக நாங்கள் கேட்டுக்கொண்டு அந்த இரண்டாயிரத்தி பதினொன்னில் மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். அது மட்டுமில்லாமல் ஆண்டிப்பட்டி பரப்புரையிலே திராவிட முன்னேற்ற கழக அன்றைய தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அன்று வாக்குறுதிகளை கொடுத்தார். அனைத்து அதாவது வந்து பாத்தீங்கன்னா அனைத்து மாவட்டங்களிலும் சீர்மரபினர் பழங்குடி சான்றிதழ் அறுபத்தி எட்டு சமுதாயத்துக்கும் வழங்கப்படும் என்று சொன்னார்கள், ஒற்றை சாதி சான்றிதழ். ஆனால் இந்த சமூகத்திற்கு ஒரு அவலம் இன்று இந்த இந்த அதாவது ஜனநாயகத்திலே இல்லாத ஒன்று இரட்டை சாதி சான்றிதழ் முறை. மத்திய அரசுக்கு ஒரு சாதி சான்றிதழ், தமிழக அரசுக்கு ஒரு சாதி சான்றிதழாக டிஎன்சி டிஎன்டி கொடுத்து வருகிறார்கள். அதை ஒற்றை சாதி சான்றிதழாக நாங்கள் கொடுக்க வேண்டும் என்று பல கோரிக்கைகளை வைத்திருந்தோம். ஆனால் வாக்குறுதியாக கொடுத்துவிட்டு அதை ஏமாற்றி விட்டார்கள். இனியும் ஏமாறுவதற்கு நாங்கள் ஒன்றும் இனி ஏமாளிகள் அல்ல. படிப்பறிவு இல்லாம இன்னைக்கு இல்லை, எல்லாமே படிச்சிருக்காங்க. இன்னைக்கு படிச்சுட்டும் கட்டட வேலை தான் செய்யறாங்க. இந்த கட்டட வேலை செய்யக்கூடிய மக்களுக்கு ஒரு ஒரு விபத்து கூட ஒரு விபத்து நடைபெறும் போது கூட அதற்கு உண்டான உரிய இழப்பீடு கிடையாது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சாராயத்தை குடிச்சிட்டு இறந்தா பத்து லட்சம் ரூபாய். ஆனா இந்த நாட்டை நவீனப்படுத்தி இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக உடல் உழைக்கக்கூடிய சமூகம் இந்த போயர் சமூகம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்துக் கொண்ட சமூகம் இந்த போயர் சமூகம். இன்று சட்டசபையிலே கிருஷ்ணா போயருக்கு மணிமண்டபம் கட்டப்படும் என்று ஒரு வாக்குறுதிகளை கூட்டணி கட்சியை வைத்து இன்னைக்கு பேச வைத்திருக்கிறார்கள். ஏன்னா இது அஞ்சு ஐந்து ஆண்டு ஆட்சிக்கு வந்த உடனே பேசிட்டு தான் இன்னைக்கு நிறைவேற்றி இருக்கணும். இது ஆட்சி முடிய போகுது, இனிமே அவருக்கு பட்ஜெட் ஒதுக்க முடியாது. அந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த வாக்குறுதிகளை கொடுத்து அந்த சட்டசபையில பேசி அவை குறிப்பில ஏற்றிருக்கிறார்கள். ஆனால் இதையெல்லாம் கண்டு ஏமாற போவதல்ல. இந்த மக்கள் ராஜ்யம் கட்சியும் வீரபோயர் இளைஞர் பேரவையும் நிச்சயம் எங்களுக்கு அரசியல் பிரதிநிதித்துவம், பொருளாதாரத்தில் முன்னேற்றம், கல்வி வேலைவாய்ப்பிலே இடஒதுக்கீடு, அதாவது அதற்குண்டான ஒப்பந்தம் அது உறுதியான பிறகு எங்களுடைய தேர்தல் கூட்டணியா இந்த தனித்து காணுமான்னு அப்படி.
மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் இளைஞர் அணி தலைவர் வி. ரமேஷ், இளைஞர் அணி செயலாளர் ஆர். சின்னத்தம்பி, தேசிய மகளிரணி அமைப்பாளர் திருமதி ஆர்த்தி, மாநில மகளிரணி தலைவர் திருமதி ஜமுனா ராணி, மாநில செயலாளர் ராஜாராம், மாநில துணை செயலாளர்கள் வெங்கடேசன், பார்த்திபன், மாநில செயலாளர் கணேசன் உட்பட கட்சியின் நிர்வாகிகள், தொண்டர்கள், போயர் சமூக மக்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.